Tamil சினிமாவுல அண்ணன் அறிவுமதியை தவிர பெரும்பாலான திரைப்பட பாடலாசிரியர்கள் Tamil மொழியிலேயே பாடல் எழுதி கொண்டு பிற மொழிகளுக்கு ஆதரவாக விலை போய்விட்டார்கள்.
ஆமா,
Tamil மொழிக்கு எதிராக துரோகம் செய்து விட்டார்கள்.
கண்டிப்பாக திரைப்பட பாடலாசிரியர்கள் அண்ணன் அறிவுமதியை தவிர மற்ற அனைவருமே விலை போய்விட்டார்.
அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணுமா? விலை போய்விட்டார்கள்.
அதுதான் உண்மை.
தமிழுக்கு நல்லது செய்யறேன், தமிழுக்கு தொண்டு செய்யறேன், தமிழுக்காக நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு விலை போய்விட்டார்கள்.
கிடையாது கிடையாது. விலை போய்விட்டார்.
ஒட்டுமொத்த பாடலாசிரியர்களும் சொல்லிடலாமா?
வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு யாரெல்லாம் ஆங்கிலம் கலந்து எழுதினார்களோ, யாரெல்லாம் டாடி மம்மி இந்த மாதிரியான வார்த்தைகளை போட்டு எழுதினார்களோ, யாரெல்லாம் சமூக பொறுப்பற்று எழுதினார்களோ அவர்களெல்லாம் விலை போன பாடலாசிரியர்கள் அப்படிதான் பார்க்கணுமா?
ஏன்னா ஆமா, அவர்கள் விலை பாடலாசிரியர், பாட்டுக்காக காசுக்காக விலை போன பாடலாசிரியர்கள். அண்ணன் அறிவுமதி அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் ரசித்து கேட்டிருக்கிறேன். அவருடைய பாடல்கள் எல்லாம் நிறைய வாசித்து பார்த்திருக்கிறேன். ஒரு இடங்களில் கூட அவர் பிறமொழி சொற்களை கையாள.
ஆமா, உண்மைதான், நீங்க சொல்றது உண்மை.
அப்ப அந்த அடிப்படையில தங்கிலீஷ் என்ற சொல்லை எல்லாம் மாற்றி Tamil சொற்களை பெரும்பான்மையாக பயன்படுத்தி வந்தால் நம்முடைய மொழி வாழும். இப்ப ஒரே ஒரு தங்கிலீஷ் பேசுகிறவங்க ஒரே ஒரு விஷயம் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நான் போட்டோம்னா 3 சுழி நான் போட்டோம்னா என் ஏன்னு போடுறான், 2 சுழி நான் போட்டாலும் என் ஏன்னு போடுறான். அப்ப 2 சுழி என்று சொல்லக்கூடிய தன்னகரம் என்பது அவனுக்கு தெரியாது. 2 சுழி என்று ரன்னகரம் என்று என்பது தெரியாது. 3 சுழி நான் போட்டால் அந்த தன்னகரம் என்பது தெரியாது. தன்னகரம் என்று தெரியாமல், ரன்னகரம் என்றும் தெரியாமல், தன்னகரம் என்றும் தெரியாமல், மேல்நோக்கு நகரம் என்பது தெரியாமல், பொது நகரம் எதுவும் தெரியாமல், சிறப்பு நகரம் எதுவும் தெரியாமல் ஒரு மனிதன் கடந்து சென்றான் என்றால் மொழியானது காலப்போக்கில் சிதை. இவர்களை பார்த்து தங்கிலீஷ் பேசக்கூடியவருடைய குடும்பங்கள் என்ன செய்யும்? அப்பா எவ்வழியோ பிள்ளைகள் அவ்வழி. அப்பா எப்படி தங்கிலீஷில் பேசினாரோ அதே மாதிரி பிள்ளைகளும் தங்கிலீஷில் பேசிக்கிட்டே போகும்.
நீங்க சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டை 2K kids போய் கேள்வியா கேட்டா, நீ கஷ்டப்பட்டு படிச்ச, நீ கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட, நான் ஏன் கஷ்டப்பட்டு கத்துக்கணும்? நான் இஷ்டப்பட்டு எனக்கு எது ஈஸியா இருக்கோ அதை நான் எடுத்துக்கிட்டு போறேன். நீ 3 சொல்லினா 2 சொல்லினா தன்னகரனா நீ கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட, எனக்கு வெறும் என்டிஏ போட்டா எனக்கு அது ஈஸியா இருக்கு, நான் அது இஷ்டப்பட்டு ஈஸியா எனக்கு ஈஸியா இருக்குன்னா கத்துக்கிறேன், நான் ஏன் கஷ்டப்படணும் நீ நினைக்கிற அப்படின்னு நம்மளை திருப்பி கேள்வி கேட்கிறாங்களே. அப்ப அவங்களுக்கு ஒரு Tamil ஆசிரியர் அவங்களுடைய பதில்,
தமிழ்நாட்டில் Tamil தான் இருக்க வேண்டும். பிற மொழி சொற்கள் பிற மொழி பிற மாநிலத்தில் போய் பாருங்க, அங்கே தங்கிலீஷ் இருக்கும். அவர்கள் மொழியை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்துவார்கள். நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தங்கிலீஷில் பயன்படுத்துவது ஏன்? நம்முடைய Tamil இருக்கையில் பிற மொழி எதற்கு?